Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே கவுண்டம்பாளையம் காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் ஒன்று பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்க கேட்கலாம். பிரதீஸ்வரன், வணக்கம். இந்த சம்பவத்தில் முதற்கட்ட தகவல் என்ன பிரதீஸ்வரன்?
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கவுண்டம்பாளையம் பகுதியில் காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடப்பதாக இன்று காலை அப்பகுதி மக்கள் பல்லடம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் காவல்துறையினர் ஆண் சடலத்தை மீட்டு சோதனை செய்தபோது பலத்த காயங்களுடன் கொலை செய்து காட்டுக்குள் சடலத்தை வீசிச் சென்றது தெரிய வந்துள்ளது. இதை தொடர்ச்சியாக உடலை கைப்பற்றிய பல்லடம் காவல்துறையினர் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். முதல்கட்ட விசாரணையில் இறந்தவர் புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்த ராம்கி என்பதும் ராயர்பாளையம் பகுதியில் தங்கி பனியன் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருவதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் உடனடியாக பிரேத பரிசோதனைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு ராம்கியின் உடலை அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் ராம்கியுடன் தங்கி பணிபுரிந்து வந்த மதுரையை சேர்ந்த தினேஷ் பாபு, விருதுநகர் பகுதியை சேர்ந்த அஜித் மற்றும் அதே பகுதியை சேர்ந்த தொப்புராஜ் ஆகிய மூன்று பேரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். பனியன் நிறுவன தொழிலாளர் ராம்கி வந்து அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளது வந்து உறுதியாகியுள்ளது. மேலும் முதற்கட்ட தகவலில் கொடுக்கல் வாங்கல் தகராறில் மது போதையில் இந்த தகராறு ஏற்பட்டதாகவும் இதில் தினேஷ் பாபு, அஜித், தொப்புராஜ் ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து ராம்கியை நேற்று இரவு அடித்து கொலை செய்ததும் வந்து முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.